கிட்டத்தட்ட 55 கோடி ரூபாய் நிதி மோசடி செய்திருக்கிறாருன்னு சொல்லி 31 வழக்குகள், ஒன்று ரெண்டு கிடையாது, 31 வழக்குகளை எதிர்நோக்கி இருக்கிற ஒரு நபருக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு கிடைச்சிருக்கு. இந்த 55 கோடி ரூபாய் நிதி மோசடின்றது குற்றச்சாட்டு. 40 லட்சம் ரூபாய் மோசடி செய்திருக்கிறார் என்ற குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டு 2 வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்ட ஒரு நபருக்கு வந்து ஜனாதிபதி பொது மன்னிப்பு கிடைக்குது. இந்த தீர்ப்பு அறிவிக்கப்பட்டு அவருக்கு சிறை தண்டனைன்னு சொல்லி நீதிமன்றம் தீர்ப்பு அறிவிச்சு 10 நாட்களுக்குள்ள அவருக்கு விடுதலை கிடைச்சிருக்கு, ஜனாதிபதி பொது மன்னிப்பு கிடைச்சிருக்கு. இதுக்கு முதல்ல இருந்து ஆட்சி காலகட்டங்கள்ல மாதிரி ஜனாதிபதி பொது மன்னிப்பு என்ற விஷயம் அரசியல் தேவைக்காக பயன்படுத்தப்படுதான்ற மாதிரியான கடுமையான விமர்சனங்கள் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையா இந்த நாட்கள்ல பேசப்பட்டு வருது. இந்த சம்பவத்தில் என்ன நடந்திருக்குன்றதை பற்றி இன்னும் கொஞ்சம் விளக்கமா தெளிவா இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ. அனுராதபுரத்தில் இருக்கிற ஒரு பிரபலமான நிதி நிறுவனத்தில் முகாமையாளராக செயற்பட்டு கொண்டிருந்த நபர் தான் அதுல திலகரத்ன. அதுல திலகரத்ன 2014ஆம் ஆண்டு காலகட்டத்தில் நிதி மோசடியில் ஈடுபட்டார் என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. ஒரு பிரபலமான வர்த்தகர் 40 லட்சம் ரூபாய் பணத்தை வைப்பிலேற்றுறதுக்கு அந்த நிதி நிறுவனத்துக்கு போறார். அவருக்கு தெரியாமலே அந்த வைப்பிலேற்ற பணத்தை வந்து வேறொரு தேவைக்காக அந்த நிதி நிறுவனத்தினுடைய முகாமையாளராக இருந்த அதுல திலகரத்ன பயன்படுத்தி இருக்கிறார். நிதி மோசடி செய்திருக்கிறார் என்று சொல்லி தண்டனை சட்டக்கோவையின் கீழே இருக்கிற பிரிவின் அடிப்படையில் அவருக்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிதி நிறுவனத்தினுடைய முகாமையாளர் இருந்த அதுல திலகரத்ன சம்பந்தமா CID நீண்ட காலமா விசாரணையை நடத்தி சட்டமாதிபர் திணைக்களம் அனுராதபுரம் மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரமும் தாக்கல் செய்திருந்தாங்க. மே மாதம் 2ஆம் திகதி அந்த தீர்ப்பு அறிவிக்கப்படுது. அவருக்கு 5 வருஷங்களுக்கு ஒத்தி வைக்கப்பட்ட 2 வருட கடூழிய சிறை தண்டனை. நிதி மோசடியில் ஈடுபட்டார் என்ற குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டு சாதாரணமான சிறை தண்டனை கிடையாது, மஹிந்தானந்த அலுத்கமகேவுக்கு பிறப்பிக்கப்பட்டிருக்கிற மாதிரியான ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்படுது. நீதிமன்ற சிறைச்சாலைக்குள்ள போகும்போது அவர் கடூழிய சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டியிருக்கும், சிறைக்குள்ள வந்து வேலை செய்ய வேண்டியிருக்கும்னு சொல்லி 5 வருஷங்களுக்கு ஒத்தி வைக்கப்பட்ட 2 வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்படுது. இதையும் தவிர பாதிக்கப்பட்ட தரப்புக்கு 20 லட்சம் ரூபாய் நட்டஈடு செலுத்தப்படணும். அந்த 20 லட்சம் ரூபாய் நட்டஈடை செலுத்த தவறுற பட்சத்துல மேலதிகமா 6 மாத கடூழிய சிறை தண்டனையை அனுபவிக்க வேண்டியிருக்கும்னு சொல்லி ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்படுது. இதையும் தவிர 20,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படுது. அந்த அபராத தொகையை செலுத்த தவறுற பட்சத்திலையும் இன்னும் மேலதிகமா 6 மாதங்கள் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டியிருக்கும்னு சொல்லி ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த மாதிரியான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு ஒரு சில நாட்களுக்குள்ள 10 நாட்கள் கடக்கிறதுக்கு முதல்லையே அவருக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு என்ற அடிப்படையில விடுதலை கிடைச்சிருக்கு. இந்த 40 லட்சம் ரூபாய் என்ற நிதி மோசடி நீதிமன்றத்தால் உறுதி செய்யப்பட்டிருக்கிற ஒரு குற்றச்சாட்டு. அனுராதபுரம் மேல் நீதிமன்றத்திலையும் நீதவான் நீதிமன்றத்திலையும் கிட்டத்தட்ட 30க்கும் அதிகமான வழக்குகள், 31 வழக்குகள் எல்லாமே நிதி மோசடி சம்பந்தப்பட்ட வழக்குகள். 55 கோடி ரூபாய் மோசடி செய்திருக்கிறார் சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற ஒரு நபர், மிக பிரபலமான நபர்கள், வர்த்தகர்கள், அனுராதபுரம் வைத்தியசாலையில வேலை செஞ்சு கொண்டிருக்கிற டாக்டர்ஸ் மார, மருத்துவர்கள், வர்த்தகர்கள், அங்க இருக்கிற பொறியியலாளர்கள்னு சொல்லி எல்லா துறையை சேர்ந்தவர்களும் சட்டத்தரணிகள் உட்பட இந்த நபர்கிட்ட வந்து பெருந்தொகையான பணத்தை கொடுத்து ஏமாந்திருக்கிறாங்கன்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற ஒரு நபர், 2 வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்ட ஒரு நபருக்கு வந்து சில நாட்களுக்கு முதல்ல போன மாதம் அவருக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பின் அடிப்படையில விடுதலை கிடைச்சிருந்தது. சில நாட்களுக்கு முதல்ல இந்த மாதத்துல வந்து அந்த வழக்கு திரும்பவும் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட சந்தர்ப்பத்தில் அனுராதபுரம் சிறைச்சாலையினுடைய அதிகாரிகள் நீதிமன்றத்துக்கு போய் சொல்றாங்க, இந்த நபர் வந்து ஏற்கனவே ஜனாதிபதி பொது மன்னிப்பின் அடிப்படையில விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார், இதுக்கு மேல இதை பற்றி கதைக்கிறதுக்கு எதுவும் கிடையாதுன்னு சொல்லி நீதிமன்றத்துல முழுமையான ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அந்த ஆவணங்களை பார்த்ததுக்கு பிறகு ஜனாதிபதிக்கு எப்படியுமே அரசியலமைப்பின் அடிப்படையில வந்து பொது மன்னிப்பு கொடுக்கிறதுக்கு அதிகாரம் இருக்கும். இது நீண்ட காலம் வரலாற்று காலம் தொட்டு கடைபிடிக்கப்பட்டு வர்ற ஒரு நடைமுறை. அது சரியா பிழையா, அதுல இருக்கிற நல்லது கெட்டது எல்லாமே விமர்சனத்துக்குரியது. ஆனா காலாகாலமா கடைபிடிக்கப்பட்டு வர்ற ஒரு நடைமுறை தான் இந்த ஜனாதிபதி பொது மன்னிப்புன்றது. அதுக்கான ஆவணங்கள் சிறை அதிகாரிகளால நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதுக்கு பிறகு நீதிமன்றமும் அந்த நபரை அந்த குற்றச்சாட்டுகள்ல இருந்து விடுவிச்சு விடுதலை செய்திருந்தது. அந்த நபர் இப்ப வெளியில இருக்கிறார், அவர் வெளிநாட்டுக்கு தப்பி ஓடுவாரான்றதும் இன்னும் ஒரு முக்கியமான கேள்வி. இந்த மாதிரியான ஒரு பின்புலத்துல தான் பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போது எஸ்ஜேபி ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா இந்த தகவலை முதல் தடவையா வெளிக்கொண்டு வர்றார். அதுக்கு பிறகுதான் ஊடகங்கள்ல பரபரப்பா பேசப்பட்டிருந்தது, மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்தது. இந்த மாதிரி நிதி மோசடி குற்றச்சாட்டை எதிர்நோக்கி இருக்கிற ஒரு நபர் நீதிமன்றத்தால குற்றவாளின்னு சொல்லி தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு நபருக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பொது மன்னிப்பு கொடுத்திருக்கிறார் என்ற தகவல் பாராளுமன்றத்தில் சில நாட்களுக்கு முதல்ல சொல்லப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்தது. நிதி மோசடியில் ஈடுபட்டவர்கள் ஊழல்வாதிகளை கண்டுபிடிப்போம் என்ற மாதிரியான ஒரு வாக்குறுதியோட வந்திருக்கிற அரசாங்கம் திரும்பவும் அந்த வாக்குறுதியை மீறது மட்டும் இல்லாம இதுக்கு முதல்ல இருந்த ஆட்சியாளர்கள் மாதிரி ஜனாதிபதி பொது மன்னிப்பு என்ற விஷயத்தை தங்களுடைய தேவைக்காக தங்களுக்கு தெரிஞ்சவர்களை விடுதலை செய்யறதுக்காக பயன்படுத்துதான்ற மாதிரியான கடுமையான விமர்சனத்தை வந்து இது ஏற்படுத்தி இருந்தது. இந்த மாதிரி ஊடகங்கள்ல செய்திகள் வெளிவந்ததுக்கு பிறகு ஜனாதிபதி செயலகம் 2 நாட்களுக்கு முதல்ல ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தது. அதுல அந்த அறிக்கையில சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னு சொன்னா 388 கைதிகளினுடைய பெயர் பட்டியல் வந்து ஜனாதிபதி செயலகத்துக்கு அனுப்பப்பட்டிருந்தது. ஜனாதிபதி செயலகத்துக்கு அனுப்பப்பட்ட பட்டியல் அவருடைய பெயர் கிடையாது. அதுக்கு பிறகு அது சேர்க்கப்பட்டிருக்கலாம் என்ற மாதிரி ஜனாதிபதி செயலகம் ஒரு தகவலை வெளியிட்டிருந்தது. இந்த மாதிரியான ஜனாதிபதி பொது மன்னிப்பு கொடுக்கப்பட்டதா இருந்தா அதுக்கான நடைமுறைன்றது சிறைச்சாலையில் இருக்கிற அதிகாரிகள் தங்களுக்கு தெரிஞ்ச விதத்துல வந்து அங்க இருக்கிற அவர்களுடைய நன்னடத்தையின் அடிப்படையில ஒரு பெயர் பட்டியலை நீதி அமைச்சுக்கு அனுப்பி வைப்பாங்க. நீதி அமைச்சு அது சம்பந்தமா ஆராய்ஞ்சதுக்கு பிறகு ஒரு பரிந்துரையை ஜனாதிபதி செயலகத்துக்கு அனுப்பி வைக்கும். ஜனாதிபதி செயலகம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதுக்கான அனுமதியை கொடுப்பார். அதுக்கு பிறகு இந்த மாதிரியான கைதிகள் விடுதலை செய்யப்படுவாங்க. ஆனா 388 நபர்களினுடைய பெயர்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. அதுல திலகரத்னவினுடைய பெயர் அதுல இருக்கவே இல்லைன்னு சொல்லி உறுதியா ஜனாதிபதி செயலகத்தினுடைய அறிக்கையில வந்து சொல்லப்பட்டிருக்கு. இது மட்டும் கிடையாது, ஜனாதிபதி செயலகத்தால சிறை அதிகாரிகளுக்கு எதிராக அரசாங்கத்தில் இருக்கிற அரச பதவிகளை, முக்கியமான பதவிகளை வகிக்கிற நபர்களுக்கு எதிராகவே CID-ல குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலையும் ஒரு முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்தது. சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகம் சொல்றார், இது சாதாரணமான ஒரு நடைமுறை தான், எப்படி வழக்கமான நடைமுறை பின்பற்றப்படுமோ அந்த நடைமுறையின் அடிப்படையில தான் இந்த நபரும் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். தனிப்பட்ட நபரினுடைய பின்புலம், அவருடைய பெயர் சம்பந்தமா தேடி பார்த்து எந்த நபருக்கும் விடுதலை கொடுக்கிறது கிடையாது, இதுவும் சாதாரணமான ஒரு நடைமுறைன்னு சொல்லி அவர் பக்க விளக்கத்தை வந்து அவர் கொடுத்திருந்தார். எப்படியா இருந்தாலும் கிட்டத்தட்ட 5 மணித்தியாலங்களுக்கும் அதிகமா சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகத்தில் CID குற்றப்புலனாய்வு திணைக்களம் வாக்குமூலம் பதிவு செய்திருக்கு. எதிர்வரும் நாட்கள்லையும் அவருடைய திரும்ப விசாரணைகள் நடத்தப்படும் சொல்லியும் எதிர்பார்க்கப்படுது. அனுராதபுரத்தில் இருக்கிற சிறை அதிகாரிகள்ட்டையும் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதுல தெரிய வந்திருக்கிற ஒரு அதிர்ச்சிகரமான தகவல், இந்த நபர் மட்டும் கிடையாது, நிதி மோசடியில் ஈடுபட்ட நபர் மட்டும் கிடையாது, இவரை மாதிரி இன்னும் பலர் ஜனாதிபதி பொது மன்னிப்பின் அடிப்படையில சட்டவிரோதமான முறையில விடுதலை செய்யப்பட்டிருக்கிறாங்கன்ற ஒரு விஷயத்தை முதல் கட்ட விசாரணையில CID கண்டுபிடிச்சிருக்கின்றதும் முக்கியமானது. ஜனாதிபதிக்கு தெரியாம அரசாங்கம் சொல்ற மாதிரி இல்லாட்டி போலீஸ் தரப்பு சொல்ற மாதிரி ஜனாதிபதி செயலகத்துக்கு தெரியாம சிறை அதிகாரிகள் சேர்ந்து இந்த மாதிரியான சில நபர்களுக்கு வந்து சட்டவிரோதமான முறையில விடுதலை கொடுத்திருக்கு என்ற பாரதூரமான ஒரு விஷயம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. நீதிமன்றம் ஒரு நபரை குற்றவாளின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்து அறிவிக்குது. சிறை அதிகாரிகள் நீதிமன்றத்தினுடைய உத்தரவை மீறி ஒரு நபரை விடுதலை செய்யறதுக்கு முயற்சி எடுக்கிறாங்கன்றது எந்த அளவுக்கு பாரதூரமானது என்றதுதான் இதுல முக்கியமான ஒரு விஷயம். ஒன்று, அதிகார துஷ்பிரயோகம் இதுல நடந்திருக்கு. ரெண்டாவது, நீதிமன்றத்தை அவதூறு செய்தார்கள் என்ற குற்றச்சாட்டு இந்த நபர்களுக்கு எதிராக சுமத்தப்பட வேண்டியது கட்டாயமானது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவும் சொல்லியிருக்கிறார், இதோட சம்பந்தப்பட்டிருக்கிற அதிகாரிகளுக்கு எதிராக கட்டாயம் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றது. இங்க இருக்கிற அடுத்த பிரச்சனைன்னு சொன்னா, எங்க பிழை நடந்திருக்கு என்றது. ஜனாதிபதி செயலகத்திலேயா இல்லாட்டி நீதி அமைச்சிலேயா சிறைச்சாலைகள் அதிகாரிகள் செய்திருக்கிற ஒரு மோசடியா, எவ்வளவு காலமா இது நடந்து வருது, எந்த மாதிரியான குற்றங்கள் ஈடுபட்ட நபர்கள் எல்லாம் இதுக்கு முதல்ல விடுதலை செய்யப்பட்டிருக்கிறாங்கன்ற பல கேள்விகள் இருக்கு. இதுல இருந்து அரசாங்கம் அமைச்சர்களும் தப்ப முடியாது. ஜனாதிபதி செயலகத்துக்கும் ஒரு பொறுப்பு இருக்கு. ஜனாதிபதி செயலகத்துக்கு ஒரு பட்டியல் அனுப்பி வைக்கப்படுதுன்னு சொன்னா அதனுடைய முழுமையான ஆவணங்களை சரி பார்க்காம அதுக்கு எப்படி அனுமதி கொடுக்கப்பட்டதுன்றது ஒரு முக்கியமான கேள்வி. சிறைச்சாலைகள் அதிகாரிகள் வந்து ஒரு பட்டியல் அனுப்பி வைக்கிறாங்கன்னு சொன்னா நீதி அமைச்சினுடைய அதிகாரிகள் அது சம்பந்தமா எந்த விதமான தகவலையும் தேடி பார்க்காம அதுக்கு எப்படி அனுமதி கொடுத்தாங்கன்றது ஒரு கேள்வி. எந்த அடிப்படையில இந்த மாதிரியான கைதிகளை பரிந்துரை செய்தார்கள் சிறைச்சாலை அதிகாரிகள் என்றது அடுத்த ஒரு முக்கியமான கேள்வி. இலங்கையினுடைய சட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பொது மன்னிப்புக்கு பரிந்துரை செய்கிற நபர்களினுடைய பட்டியலை தயாரிக்கிறதுக்கான ஒரு முழுமையான வழிகாட்டல் என்றது கிடையாது. சிறைச்சாலை அதிகாரிகள் நினைச்சா சில நபர்களை பரிந்துரை செய்ய முடியும், நீதி அமைச்சு நினைச்சா சில நபர்களை பரிந்துரை செய்ய முடியும். கடந்த காலங்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு அரசியல் தேவைக்காக பயன்படுத்தப்பட்ட அதிகாரமாக தான் இந்த ஜனாதிபதி பொது மன்னிப்புன்றது பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கு. ஞானசார தேரர் பொது மன்னிப்பில் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். துமிந்த சில்வா கொலை குற்றச்சாட்டை எதிர்நோக்கி குற்றவாளின்னு சொல்லி மரண தண்டனை கொடுக்கப்பட்ட துமிந்த சில்வாவுக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு கிடைக்குது. நீதிமன்ற அவதூறுல ஈடுபட்டாருன்னு சொல்லி நீதிமன்றம் குற்றவாளி அறிவிச்சு ஞானசார தேரருக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு கிடைக்குது. ஜூட் ஜே மகாவுக்கு ஒரு கொலையாளிக்கு மைத்ரிபால சிறிசேன வந்து ஜனாதிபதி பொது மன்னிப்பு கொடுக்கிறார். இதுக்கெல்லாம் ஒவ்வொரு காரணங்கள் சொல்லப்பட்டிருந்தது. ஆனா எல்லாமே அரசியல் துஷ்பிரயோகம் என்றதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ஆட்சி காலகட்டத்தில் அது தொடரக்கூடாதுன்றதுதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பும் கூட. இதுக்கு பின்னால் இருக்கிற அந்த மர்மம் என்னன்றது வெளிச்சத்துக்கு வர வேண்டியது கட்டாயமானது. வரும்னு சொல்லி நம்ம நம்புவோம். என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.